Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு புதிய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனம், யோவான் இருபது இருபத்தி ஒன்பது. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்றார். தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த அருமையான வார்த்தை அவர் சொல்ல எப்பொழுது சொன்னார் பாருங்க. அவர் உயிர் தெழுந்தாச்சு, நான் சொல்லி கொண்டிருக்கிறோம் உயிர் தெழுந்த காரியத்தை. உயிர் தெழுந்த பின்பு அன்று சாயங்காலத்துல ஆண்டவர் என்ன சொன்னார்? எ- அவர்களை சந்திக்க வருகிறார், சீசர்களை சந்திக்க வருகிறார். சீசர்களை சந்தித்த பொழுது அன்றைக்கு தோமா என்கிற சீசன் அங்கே அன்னைக்கு இல்லை. அவர் பார்த்துட்டு சந்திச்சுட்டு பேசிட்டு போயிட்டார். அப்பொழுது அவர் வந்து பார்த்துட்டு போன பின்பு எல்லா சீசரும் இருக்கும்போது, நாங்கள் கர்த்தரை கண்டோம், இயேசு வந்தாரு, பார்த்தோம், பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லா சீசரும் சொல்லும்போது, தோமா என்கிறப்பட்ட அந்த தோமஸ் இருந்து அவன் என்ன சொன்னான்னா, நான் நம்ப மாட்டேன், அவருடைய கைகள் கால்கள் விலாவிலே விரலை போட்டு பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்லி உட்கார்ந்திருந்தான். அப்படி அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். மறுபடியும் எட்டு நாள் கழித்து இயேசு மறுபடியும் பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளே கர்த்தர் பிரவேசித்தார். வந்துட்டு அவர் சொன்னார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி உள்ள வந்தார். வந்த உடனே எல்லாரும் அப்படியே எழும்பி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போது தோமாவை கூப்பிட்டார். தோமாவை இங்க வா, இந்தா என் கையில உன் விரலை போட்டு பாரு, என் விலாவிலே உன் விரலை போட்டு பாரு என்று சொல்லி காமிச்சார். சொன்ன உடனே தோமாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆண்டவரே, என் தேவனே என்று அவர் கூப்பிட்டா. கூப்பிட்ட உடனே அப்ப ஆண்டவர் சொன்னாரே, நீ கண்டு விசுவாசிக்கிறவன் காணாமல் விசுவாசிக்கிறது தான் பெட்டர். தோமாவே, நீ கண்டதினாலே என்னை விசுவாசித்தாய், காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவர் தான் பாக்கியவான்கள் என்று அப்பதான் சொன்னார். தோமாவுக்காக அவர் ஒரு விசை வந்து தரிசனம் கொடுத்தார், தொட்டு பார்க்க சொன்னார், விலாவிலே விரலை போட சொன்னார். ஏன்னா அவங்க தெரியும், குத்துன இடமெல்லாம் தழும்பு இருக்கும். ஏன்னா மூணு நாலு நாள் தான் ஆகும்.
பாரு, இப்ப வந்து இவரு இவரை பார்க்கும்போது எட்டு நாள் ஆகுது சோதரம், எட்டு நாளைக்கு பிறகு. அப்போ அங்கே தழும்பெல்லாம் பார்க்க முடியுங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்தது. அதனால ஆண்டு சொன்னாரு, பாருங்க, ஆண்டு எல்லாரும் சொன்னா நம்ப மாட்டேன்றான். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னா நம்புறதுக்கு ஆள் இல்லை. நான் பார்க்கணும், நான் தொடணும், என் கண்ணால கண்டாதான் நான் நம்புவேன். அப்போ நீ கண்ட பிறகு எதுக்கு நம்பிக்கை விசுவாசம் வேணும்? காணாமல் இருக்கும் பொழுது சொல்லுகிற நம்புறதுதான் விசுவாசம் தேவை. விசுவாசமானது நம்பப்படல உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருப்பதுனால நம்ம நம்புற நம்பிக்கையில ஒருவேளை கண்ணால காணாம இருந்தாலும் அதுக்குரிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தாலும் அதை நம்புவதுதான் விசுவாசம். அப்படித்தான் ஆண்டவர் சொன்னாரு, நீ கண்டு விசுவாசிப்பவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான் என்று அவர்கிட்ட சொல்லி கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில நம்ம இன்னைக்கு ஆண்டவர் நம்புகிறோம். ஏதாவது செஞ்சாதான் நான் நம்புவேன், ஏதாவது பண்ணாதான் நம்புவேன் நீ சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் விசுவாசம் கிடையாது. விசுவாசமானது கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் என்னை இது பண்ணுவார். ஓ, தேவன் உயிரோடு இருக்கிற அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற முழு பொறுப்பையும் நம்பிக்கையும் கர்த்தர் மேல் வைப்பதுதான். வைத்து அப்படி உட்கார்ந்து இருக்குதுல்ல, அதை வைத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது. சோதரம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவாங்க, வாழ்க்கையில பிரச்சனை கஷ்டங்கள் இருந்தா இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த இயேசு உங்க வீட்டுல வந்து அற்புதங்களை செய்ய அவர் இன்றைக்கு வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க கூப்பிட்டா போதும். நீங்க மனசுல பாருங்க, சீசட்டை இவன் பேசினான் தோமா, நான் பார்த்தா நம்ப, அதை அங்க சொன்னது கர்த்தர் கேட்டார். இவனுக்காக ஒரு எட்டு நாள் கழிச்சு அந்த பூட்டிருக்க ரூமுக்குள்ள வந்து போட சொன்னப்போ ஒரு மகிமையின் சரீரத்தை கர்த்தர் பெற்றுக்கொண்டார். அந்த சரீரத்துல வீட்டுக்குள்ள வரலாம். பாரு, பூட்டி இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா ஒரு டேஞ்சபிள் திங்ஸ், அதாவது தொட்டு பார்க்கக்கூடிய திங்ஸ் அந்த வர முடியாது. பூட்டிருக்க வீட்டுக்குள்ள வர முடியாது. சரி, பூட்டிருக்க வீட்டுல வந்த பிறகு மறுபடியும் we cannot touch, தொட்டு பார்க்க முடியாது. ஆனா தொட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலை, உள்ள வரக்கூடிய சூழ்நிலையில் தான் அவருடைய மகிமையின் சரீரம் இருந்தது. அந்த சரீரம்தான் உயிர்த்தெழுந்த வல்லமையின் சரீரம். அருமையானவர்களே, அந்த சரீரத்தை அவன் பார்த்தான், தொட்டான். தொட்டு பார்த்துட்டான். பார்த்த உடனே அவனால் தாங்க முடியல. சொன்னது கேட்டோன்னே அவன் ஆண்டவரே, என் தேவனே, என்ன மனுஷங்கன்னு சொல்லியிருப்பான். என் தேவனே, நீ சும்மா சொல்லிட்டு இருக்காத, நீ காணாமல் விசுவாசிக்கிறதுக்கு பழகு என்று சொல்லி சொல்லி கொடுத்தார். இன்றைக்கும் அருமை தேவனுடைய பிள்ளை, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வாரு என்கிற நம்பிக்கை இருக்குதா? தேவன் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ள நம்பிக்கை இருக்குதா? இல்ல நான் செஞ்சாதான் நம்புவேன்னு சொல்றீங்களா? சோதரம். அவர் எனக்கு பண்ணாதான் நம்புவேன், இல்லைன்னா நம்ப மாட்டேன். சோதரம். அப்படி சொல்லிக்குள்ள ஆளுகளுக்குள்ள கர்த்தர் அற்புதம் செஞ்சிருக்காரு. ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்துட்டு ஆண்டவருடைய பிள்ளைய மாறின பிறகு நீ அவர் செஞ்சாதான் நம்புவேன்னு சொன்னா அது பேர் விசுவாசம் இல்லை.
இன்னைக்கு அநேகர் விசுவாசியை விசுவாசமா இருப்பதை காட்டிலும் அவிசுவாசமாய் இருக்கிறார்கள், ஆசீர்வாதத்தை இழந்து போகிறாங்க. இந்த நாட்களிலே அருமையான தேவனுடைய பிள்ளை, கால வேளையிலே கர்த்தர் உயிர்த்தெழுந்த வல்லமை அவரை நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ஓ மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலம் உயிரோடு இருக்குன்னு சொல்லி அநேகரை தன்னுடைய வ-, தன்னுடைய அன்பிலே இழுத்து கொண்ட தேவன் இன்றைக்கு உங்களையும் தன்னுடைய அன்பிலே இழுத்து கொண்டிருக்கிறார். நீங்க ஆண்டு நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எல்லாரும் கைவிட்டு இருக்கலாம், எல்லாரும் உங்களை விட்டு விலகி இருக்கலாம், ஆனா இயேசு ஒருபோதும் கைவிடார். Jesus never fails. அவர் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றுவார். ஒரு நாளும் கைவிடாத தேவன், அவர் உயிர் தெழுந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? பார்த்து விசுவாசிங்கன்னு சொல்லாதீங்க, பார்க்காமலேயே நம்புவேன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அற்புதத்தை பார்ப்பீர்கள். இன்று முதல் ஒரு அற்புதத்தை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாள் காலை வேளையில கூட ஆண்டவரே, ஓ தோமாவை பார்த்து சொன்னது, ஓ நீ கண்டு விசுபா விசுவாசிப்பதிலும் காணாமல் விசுவாசிப்பதிலும் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்பட்டது. பாக்கியவான் என்று சொல்லி அவனுக்கு சொன்னார். இன்றைக்கு ஆண்டவரே, நாங்கள் காணாமல் விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். ஆண்டவரே, நீர் செய்வீர், நீர் அற்புதம் நடப்பிப்பீர், நீர் வழிகளை திறந்து கொடுப்பீர், ஆசீர்வாதத்தை கொடுப்பீர் என்று நம்ப நம்பிக்கை உம்மேல் வைக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அருமையான கால வேளையில் கூட ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொடுங்க. பாதுகாத்துக் கொள்ள வழி நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீ கண்டதினாலே விசுவாசித்தால், காணாதிருந்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லார். இன்றைக்கு நீங்கள் காணாமல் விசுவாசிக்க பாக்கியவான்களாய் இருங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.